Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. வாழ்க்கையில பல போராட்டங்களை சந்திச்சுட்டு இருக்க அனைவருக்குமே நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், என்றாவது ஒரு நாள் மலரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில காத்திருக்கீங்க பாத்தீங்களா? அந்த நம்பிக்கையை கைவிடாதீங்க, உங்கள் வாழ்வும் ஒரு நாள் மலரும். இன்னைக்கான ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சௌமியா வளகாப்பிற்காக ஏங்கும் ஒரு ஆத்மா. சிறு வயதுல வளகாப்புக்காக ஏங்கி கொண்டு ஒரு ஆத்மா இறந்து தன்னுடைய ஆவி நிலையில இன்னமும் காத்து கொண்டு இருக்கு அப்படின்னா உங்களால நம்ப முடியுமா? ஆமாங்க, சௌமியாவுக்கு கிட்டத்தட்ட பத்தொன்பது வயதுல இருக்கிறாங்க. எப்படி இறந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா துர்மரணம். சௌமியாவுடைய தாய் சௌமியாவுக்கு பதினாலு வயது இருக்கும் பொழுது இறக்குறாங்க. அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அவங்க தந்தையார் மறுமணம் செய்யறாங்க. தன்னுடைய மகளை பார்த்திருக்க ஒருத்தங்க வேணும், தன் மகளுக்கு ஒரு துணை வேணும் அப்படின்னு நினைத்து மறுமணம் செய்யறாங்க. அந்த மறுமணமே சௌமியாவுக்கு யமனாக வரும் அப்படின்னு அவர் நினைக்கல. அவர் வெளிநாட்டுல பணிபுரிந்த காலகட்டங்களை தன்னுடைய மகளை தன் மனைவி பாதுகாப்பாள் அப்படிங்கிற நம்பிக்கையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. தன்னுடைய மனைவி பாம்பு கடித்து இறந்ததுக்கு அப்புறம் இங்கே வந்து கொஞ்ச நாட்கள் இருந்து மகளுக்கு ஆதரவாக இருந்த அவர் இன்னொரு திருமணம் செய்து தன்னுடைய மனைவியுடன் வாழ ஆரம்பிக்கிறாரு. தன்னுடைய மனைவி கருவுற்றாங்க. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா மீண்டும் சம்பாதிப்பதற்காக வெளிநாடு செல்றாரு. அவர் வெளிநாடு சென்றதுக்கு அப்புறம் சௌமியாவுக்கு நிறைய கொடுமைகள் நடக்குது. சித்தியின் கொடுமையை தாங்கிக் கொள்ள முடியாத சௌமியா இந்த ஒரு விஷயத்தை அவங்க பாட்டி தாத்தா கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. தன் தாயை பெற்ற பாட்டி தாத்தா கிட்ட இந்த விஷயத்தை சொல்லும் பொழுது அவங்க சொன்ன விஷயம், எங்களுக்கு வயதாயிருச்சு, உன்னை வச்சு பராமரிக்க முடியாது, எங்க காலத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது, நாங்க உன்னை பராமரித்து ஒருவன் கையில திருமணம் முடித்து கொடுக்கிற சக்தி எங்களுக்கு இல்லை, படிக்க வைக்கிற சக்தியும் இல்லை, உங்க அப்பா கை நிறைய சம்பாதிக்கிறார், நீ எங்க கிட்ட வந்துட்டீங்கன்னா அந்த பணம் பூரா உங்க சித்திக்கு போயிடும், தயவு செய்து நீ அங்கேயே பொறுத்து இரு அப்படின்னு சொல்றாங்க. என்னால பொறுத்து இருக்க முடியல, எனக்கு கொடுமைகள் ரொம்ப அதிகமா இருக்கு, நல்ல சாப்பாடு இல்லை, நல்ல துணிமணி இல்லை, நல்ல தூக்கம் இல்லை, என்னை வேலை வாங்குறாங்க, என்னை ஸ்கூலுக்கும் அனுப்ப மாட்டேங்கிறாங்க, என்னை சித்திரவாதம் பண்றாங்க அப்படின்னு அழுவ ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அவங்க பாட்டி தாத்தா அவங்க சித்திக்கிட்ட போய் சொல்றாங்க, குழந்தைய நல்லா பார்த்துக்கோ, நீயும் ஒரு தாய் தானே, உன் வயிற்றுல இருக்கிற குழந்தை மாதிரி தானே இந்த குழந்தையும், இது சின்ன குழந்தை, என் மகள் ஆசாசியாக வளர்த்த குழந்தை, அவங்க அப்பா சம்பாதிக்கிறார், நீ இந்த குழந்தைக்கு நல்லதொரு விஷயங்கள் கொடு, தயவு செய்து கொடு, குழந்தைக்கு ஆதரவா நாங்க கூட இருக்கோம், நீ இந்த குழந்தைக்கு ஸ்கூலுக்கு அனுப்புறது இந்த மாதிரி விஷயங்கள் தயவு செய்து செய், நீ அன்பு காட்டாட்டியும் பரவாயில்ல, கொடுமைப்படுத்தாமல் இரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த அம்மாவும் சரி அப்படின்னு அனுப்பிச்சிடுறாங்க. காலங்கள் ஓடுது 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 ஓடுது, கொடுமைகளையே அனுபவித்து கொண்டு இருக்காங்க அவங்க. அவங்க சித்திக்கு ஆண் குழந்தை பிறந்து அந்த குழந்தை வளர ஆரம்பிக்குது. அந்த குழந்தைக்கு எல்லாமே கிடைக்கும் பொழுது இந்த குழந்தைக்கு ஒரு ஏக்கமாகுது. இப்படியே நாலைந்து வருடங்கள் காலங்கள் கடந்த உடனே சித்தியின் தம்பி இங்கே வீட்டுக்கு வராரு. இங்கே வந்து அவங்களுடைய அக்கா உடனே தங்க ஆரம்பிக்கிறாரு. அவருடைய டார்ச்சர் சௌமிக்கு அதிகமாகுது. என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சௌமியை அவர் கொடுமைப்படுத்த ஆரம்பிக்கிறார், துன்புறுத்த ஆரம்பிக்கிறார். சௌமியை தன் ஆசைக்கு இணங்க சொல்லி சௌமியை வந்து சித்திரவதை பண்ண ஆரம்பிக்கிறார். இதனால வந்து சௌமி வந்து என்ன பண்றது அப்படின்னு தெரியாம ரொம்ப திணறி போய் கதற ஆரம்பிக்கிறாங்க. யார்கிட்டையும் வெளியில சொன்னேன்னா அவ்வளோதான், உன்னோட உயிர் இருக்காது, உன் மானம் போகும், நீ தான் தப்பானவள் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து வெளியில எல்லாத்துட்டையும் சொல்லிடுவேன், உன் வாழ்க்கை அழிந்துரும், நீ ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லி மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இந்த விஷயத்த சித்தி கிட்ட சௌமி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்க சித்தி கிட்ட சொல்லியும் சௌமியாவுக்கு எந்த பலனும் கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சித்தி கிட்ட சொல்லும்போது என் தம்பியை பற்றி வெளியில நீ சொன்னால் என் தம்பியை நீ அனுசரித்து தான் போயாகணும், என் தம்பியை பற்றி வெளியில சொன்னால் உனக்கு ஆபத்து அப்படின்னு வந்து சொல்லி மிரட்டுறாங்க. இதை தாங்கிக்க முடியாத சௌமியா ரொம்ப வருத்தமும் வேதனையும் அளிக்குது. காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா சௌமியா கர்ப்பமாயிடுறாங்க. இதனால வந்து சௌமியா அதிர்ச்சி அடைந்து இது வெளியில சொன்னாலும் அவமானம் அப்படின்னு வந்து நாலைந்து மாதங்கள் வந்து அவங்க மறைக்க முயற்சி பண்றாங்க. காலங்கள் போக போக வெளியில தெரிய ஆரம்பிக்குமே அப்படிங்கிற பயத்துல அவங்க சித்திக்கிட்ட போய் மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்னால் இதுக்கு மேல முடியாது, நீங்க என்ன என்ன பண்ணாலும் சரி வேலை, நான் கெட்டவளா இருந்தாலும் பரவாயில்ல, நான் மோசமானவளா இருந்தாலும் பரவாயில்ல, என் பேர் கெட்டாலும் பரவாயில்ல, நான் கர்ப்பமா இருக்க விஷயத்த வெளியில சொல்ல போறேன் அப்படின்னு சொன்னோன்னே அக்காவுக்கும் தம்பிக்கும் பெரிய பதற்றமும் ஒரு பயமும் ஏற்படுது. என்ன பண்றதுன்னு தெரியாம ரெண்டு பேரும் சரி சௌமியை உனக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடறோம், உன்னை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நாங்கள் வந்து உன்னையும் என் தம்பியும் சந்தோஷமாக வாழ வைக்கிறேன், திருமணம் செய்து வளகாப்பும் நடத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு உத்த ஒரு கண்டிஷன் போடுறாங்க. என்ன ஒரு கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்தை நீ வெளியில சொல்லாத, கொஞ்ச நாளைக்கு வளகாப்பு நடக்கும் வரைக்கும் சொல்லாத, உனக்கும் அவனுக்கும் திருமணம் காட்டு கோயிலில் வைத்து நாங்கள் திருமணம் செய்து வைக்கிறோம் அப்படின்னு வந்து ஒரு காட்டுக்குள்ளே கூட்டு போய் திருமணத்தை நடத்தி வைக்கிறாங்க. திருமணத்தை நடத்தி வச்சு அவங்க இவங்க ரெண்டு பேர்த்தையும் கொண்டு போய் ஒரு தனியாக ஒரு யாரும் இல்லாத ஒரு இடத்துல ஒரு குடிசை மாதிரி அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தோட்ட நிலத்துல ஒரு குடிசை மாதிரி போட்டு அங்கே தங்க வைக்கிறாங்க. ஊர் மக்கள் நாளடைவில் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இது என்ன, இவங்களுக்கு என்ன கல்யாணத்துக்கு ஏன் யாரையும் கூப்பிடல, அவங்க தந்தைக்கு சொன்னீங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. காலப்போக்கில் இந்த தகவல் வெளிநாட்டில் இருக்கும் தந்தைக்கு போகுது. வெளிநாட்டில் இருக்கும் தந்தை கேட்க ஆரம்பிக்கிறாரு, என் மகளுக்கு என்ன நடந்துச்சு, என்ன பண்ணுனீங்க நீயும் உன் தம்பி அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு எதிரியாக மாற ஆரம்பிக்கிறாரு. இதனால அதிர்ச்சி அடைந்த அவர்கள் என்ன செய்வதென்று புரியல. அப்ப இந்த பொண்ணுகிட்ட போய் சொல்றாங்க, என்னம்மா பண்ணலாம் அப்படின்னு கேட்கும் பொழுது, எனக்கும் கிட்டத்தட்ட ஏழு மாதங்கள் ஆகுது, எனக்கு வளகாப்பு நடத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க சி சித்தியும் தம்பியும் சேர்ந்து சரி வளகாப்பு நடத்திடுவோம் அக்கா அப்படிங்கிற முடிவுக்கு அவங்க வர்றாங்க. ஆனால் சித்தியும் தம்பியும் போட்ட ராஜதந்திரம் அந்த பொண்ணுக்கு தெரியல. இது வளகாப்பு நடத்துகிறோம்னு சொல்லி அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போய் இந்த பொண்ணை இதோட முடிச்சிடணும், அந்த பொண்ணு உயிரோடவே இருக்கக்கூடாது அப்படிங்கிற முடிவுக்கு அவங்க வர்றாங்க. இந்த விஷயம் சௌமிக்கு தெரியாமல் இவங்களை நம்பி வளகாப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே போகிறாங்க. அவங்க வளகாப்பை நம்பி அந்த இடத்துல போய் இவங்க என்ன வளகாப்பு நீங்கள் யாருமே இல்லை, எப்படி இந்த வளகாப்பை நடத்த போகிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும், நீ கவலைப்படாத, உன்னுடைய தெய்வ சன்னிதானத்தில் எல்லாமே நடக்கலாம் அப்படின்னு சொல்லி விளையல் ஒரு தட்டத்தில், தேங்காய் பழம் ஒரு தட்டத்தில் வச்சுருக்காங்க. இவங்களும் நம்பி போய் சரி நம்ம சித்தி விளையல் போடுவாங்க, தன் கணவரும் போடுவாங்க அப்படின்னு சொல்லி போய் நம்பி போய் அந்த இடத்துல உட்காடுறாங்க. எல்லாமே நடந்து வளகாப்பில் வந்து இந்த பொண்ணுக்கு கோயில் தீர்த்தம் கொடுக்குறேன்னு சொல்லி தீர்த்தத்தில் மருந்தை கலத்து கொடுத்து அந்த பொண்ணை அதோட முடிச்சிடுறாங்க. அந்த பொண் அந்த மருந்தால் உயிர் மாய்க்கிறாள். உயிர் மாய்த்தவுடன் இவங்க சந்தோஷத்தில் வீட்டுக்கு போயிடுறாங்க. அவங்க தந்தைக்கும் தகவல் தெரிவிக்கிறாங்க, அந்த பெண் விஷம் கொடுத்து இறந்துட்டாள், தான் வந்து கர்ப்பமான ஒரு சூழ்நிலையில் அதை தாங்கிக்க முடியாமல், அந்த அவமானத்தை தாங்கிக்க முடியாமல் அந்த பொண்ணு இப்படி ஒரு விஷயத்தை பண்ணிருச்சு, நாங்களும் சேர்த்து வச்சோம், வாழ வைக்கலாம்னு பார்த்தோம், முடியல, அந்த பொண்ணு அவசரப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி இவங்க நியாயத்தை தரப்பில் சொல்லி, நான் என் தம்பி கல்யாணம் பண்ணி வச்சு என் தம்பியை வந்து எதிர்த்து என் தம்பியுடன் சண்டையிட்டு இந்த பெண்ணுக்கு வாழ்க்கை தேடி கொடுத்தேன், இந்த பெண் வாழாமல் இப்படி இறந்துட்டா அப்படின்னு வந்து ஊர் மத்தியில் எல்லாம் பரப்புறாங்க. இதை இந்த ஒரு விஷயம் ஊரெல்லாம் பரவும் பொழுது நிச்சயம் வந்து சௌமி தான் தப்பு பண்ணிட்டாலோ அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பாவும் நினைக்கிறார். ஒரு நொடி நினைச்சிட்டு இருக்க இந்த காலகட்டங்களில் திடீர்னு சௌமியோட ஆவியோடைய ஆட்டம் ஆரம்பமாகுது. தனக்கு வளகாப்பு நடக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அந்த ஆத்மா உக்கரமாகுது. தன் இறப்புக்கு காரணமான ரெண்டு பேர்த்தையும் பழி வாங்கணும் அப்படிங்கணும் உக்கரமாகுது. தன் வயிற்றில் இருந்த குழந்தையும் தன்னோடு சேர்ந்து இறந்த அந்த நொடி என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல அப்படிங்கிற தவிப்புல அந்த ஆத்மா இருக்கு. ஊர் முழுவதும் அந்த ஆத்மா சுற்றி வருது. தினமும் விளையல் கேட்டு ஒவ்வொரு வீட்டு கதவா தட்டப்படுது. இப்படியே நாளடைவில் நடக்கும் பொழுது அந்த ஊரை சேர்ந்த மக்கள் இது என்னவா இருக்கும், இது என்ன ஒரு அமானுஷ்யம், தினமும் விலையில் கேட்கும் அந்த நபர் யார் அப்படின்னு வந்து குறிக்கேட்க இன்னொரு ஊருக்கு போகிறாங்க. அங்கே தான் அதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. அது சௌமியோட ஆவி வளகாப்புக்காக இயங்கி கொண்டு இருக்கு. ஊரை சேர்ந்து வளகாப்பை நடத்தினால் மட்டும்தான் அவங்க ஊருக்குள்ளே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த ஆத்மா எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆத்மா சித்தியும் தம்பியும் வாழ்ந்த அதே பழைய பங்களாவில் அது இறந்த இடத்துல அங்கே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அதிர்ச்சியான நியூஸை கேட்டு ஊர் மக்கள் எல்லாருமே கலங்குறாங்க. அந்த வீட்டையும் காலி பண்ணிட்டு சித்தியும் அவங்க தம்பியும் ஊரை விட்டு போகிறாங்க. அந்த வீடு பாலடைந்து போகுது. தன்னந்தனிமையில் இருந்த அந்த வீடு என்ன ஆச்சு அப்படிங்கிற விஷயம் இன்ன வரைக்கும் ஒருத்தருக்கும் புரியல. அங்கே போகிறதுக்கே எல்லாருமே பயப்பட்டுட்டு இருக்காங்க. அது பாலடைந்து பழைய கட்டணமாக மாற்றப்பட்டுருச்சு. இன்னமும் சௌமி அந்த வீட்டில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. வளகாப்பு நடத்துறதுக்கு யாராவது வருவாங்களா அப்படின்னு அந்த ஆத்மா காத்துட்டு இருக்கு. எங்கே சென்றாலும் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க சித்தியும் அவங்களுடைய தம்பியும் பின்தொடர்றாங்க. நாளடைவில் பார்த்தீங்கன்னா ஒரு விபத்தில் அவங்க சித்தியோடைய தம்பி இறக்குறாரு. அவங்க சித்திக்கு கை கால் செயலிழக்குது. இப்படி ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடந்த உடனே ஊர் மக்கள் எல்லாம் அதிர்ச்சி ஆகிறாங்க. இதற்கு ஏதாவது செய்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வர்றாங்க. ஆனால் அந்த ஆத்மா தினமும் ஊரில் வலம் வருது. ஊரை சுற்றி வலம் வந்து கொண்டு தான் இருக்கு அப்படின்னா அந்த ஊர் மக்கள் அதனால் ஏற்றுப்பாங்களா அப்படின்னு முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. அந்த வளகாப்பை ஊர் மக்கள் நடத்துவாங்களா? அந்த வளகாப்பு நடக்குமா? சௌமி மீண்டும் அமைதி அடைவாளா? அவளுடைய அந்த பழி வாங்கும் நிகழ்வு நிறைவேறினாலும் உயிர் போனது போனது தான். சௌமிக்கு நீதி கிடைக்க சௌமியே களத்தில் இறங்கியது தான் அதிர்ச்சியும் பேரதிர்ச்சியும் அந்த ஊர் மக்களுக்கு ஏற்படுத்துது. ஆனால் அங்கே குறி சொல்லும் நபர் சொல்லக்கூடிய விஷயம், வளைகாப்பு நடந்தால் மட்டும்தான் அந்த கட்டடத்தை விட்டு சௌமி வெளியில போவாள். வளைகாப்பு நடக்குமா? சௌமி வெளியில போவாரா? பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த ஒரு விஷயத்திற்காக நாம் அனைவரும் காத்திருப்போம். விரைவில் சௌமியோட கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ. நன்றி, வணக்கம் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம். Thank.